உங்க லைஃப்ல கஷ்டமான, சங்கடமான, பிடிக்காத விஷயங்கள் நடக்கிற போது உங்களுக்கு சிரிக்க தெரியல அப்படின்னா உங்களால இந்த பூமியில வாழ முடியாது. நம்ம இந்த உலகத்துல நமக்கு எப்பவுமே பிடிச்ச விஷயமே நடக்குமா? எப்பவுமே நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியே எல்லாமே நடக்குமா? எதிர்பாராதது நடக்கும். அப்போ நம்ம வாழ்ந்துட்டு போகணுமா இல்லையா? சில பேர் சொல்றாங்க உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துன்னு. சான்ஸே கிடையாது. பிரச்சனை பாட்டுக்கு அப்படியே இருக்கும். நம்ம பாட்டுக்கு சரவண பவன்ல சாம்பார் வடை சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்க வேண்டியதுதான், நாம ஒரு பக்கம் இந்த பக்கம் இருக்க வேண்டியது. நான் பேசுறது உங்களுக்கு வேடிக்கையா கூட இருக்கலாம், ஆனா இந்த வாழ்க்கையில இதை தவிர்க்க முடியாது.